உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது ஆடி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுங்க. இது பன்னிரெண்டு வீடுகளில் நமக்கு ஆறாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதத்தில் உங்களுடைய கிரகங்கள் என்ன, கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்களுடைய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி இந்த வீடியோ பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரியல ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இலவசமாக ஜாதகம் பார்க்கணுனாக்கா நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை கமெண்ட் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் உடனுக்குடன் பதில் தரப்படுங்க. இப்போ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த அதிர்ஷ்ட தரும் தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் உங்களுக்கான ராசி பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். கிரகங்களை பார்க்க இருக்கிறோங்க. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் போது கன்னிராசி மட்டும் இல்லை, கன்னிராசி வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் இதிலே வர இருக்குதுங்க. கிரக நிலையை பார்க்கும்போது ரணருண ரோகஸ்தானத்தில் சனி வக்கர் மற்றும் ராகுடன் சேர்ந்திருக்கிறாருங்க. கலஸ்திரஸ்தானத்தில் ஏழாம் இடமான சந்திரனுடைய பார்வையும், எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயுடைய பார்வையும், பத்தாம் இடத்தில் அதாவது ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் தொழில் ஸ்தானத்தில் குருவும் வலம் வருகிறார்கள். லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கர நிலையிலும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் உள்ளன. இம்மாதத்தில் கிரக மாற்றங்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கே மாற இருக்கிறாருங்க. மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பலன்கள் பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்கள் அதாவது எதையும் மனதில் வச்சுக்காம பேசக்கூடியவர்கள். ஒரு சில விஷயங்கள் சங்கடங்கள் ஏற்பக்கூடிய வண்ணம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பல மன உளைச்சலையும் மன வேதனையும் ஏற்படுத்திய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. தனது உழைப்பால் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளும் கன்னிராசி என்பர்களே, நீங்கள் அதிக அதிக நினைவு திறனும் எதையும் அறிந்து கொள்ள வேண்டுங்க.
ஆர்வமும் உடையவர்கள் நீங்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெற போதுங்க. நல்ல அம்சமாகும் இந்த மாதம். முயற்சிகள் வெற்றியாகும். எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து வேகமுடன் நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. வேக வேண்டியதில்லை, இப்போது வேகம் மட்டும்தான் வேண்டும். இப்போ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கவனத்துடன் வைப்பது நல்லது. பணவரத்து அதிகமாகும். பெரியோருடைய பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. யார்ட்டும் உங்களுடைய பெரியவங்களோட மூத்தவங்களோட பகை வளர்த்து கொள்ளாதீங்க. அது இந்த காலகட்டம் நல்லதுக்கு அல்ல. நம்ம செய்ததெல்லாம் சரி என்று செய்து கொண்டிருக்கிறீர்கள், இது எல்லாமே தப்பாக போக போது பார்த்துக்குங்க. இதில் யார் செய்தது சரி என்று கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பேசுவது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. டக்குன்னு வார்த்தை விட்டு வார்த்தையில் விட்டுட்டு அவசரப்படக்கூடாது கன்னிராசி என்பவர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நடக்க இருக்கின்ற பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, அதை பற்றி பார்க்குறது. தொழில் வியாபாரத்தில் பார்க்கும்போது எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாதில் தாமதம் ஏற்பட்டால் கூட வந்து சேர்வதில் எந்த தடைகளும் இருக்காதுங்க. இந்த மாதம் எந்த ஒரு வேலையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியிருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லது. புதிய வேலைக்கு செய்யும் முயற்சிகள் பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கொடுத்த வேலைகளில் நேரத்தில் செய்து செய்வது உகந்தது. குடும்பம் எப்படி இருக்க போகிறது? கன்னி ராசி என்பவர்களுக்கு ஆடி மாதம் குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்ட போறீங்க. விருந்தினுடைய வருகை மன மகிழ்ச்சிக்கு உகந்ததாக இருக்குதுங்க. கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் எப்படி இருக்க போகிறது? பெண்களுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. மற்றவரிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் பார்க்கும்போது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தேவையில்லாமல் பகைமை வளர்த்துக்க போகிறீங்க அல்லதா. அதனால உங்களுக்கு மன உளைச்சல், மன நிம்மதி இருக்காது. நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்று செஞ்சு கொண்டிருக்காதீங்க, மாட்டிக்க போகிறீங்க. இது பொதுவான குணங்கள். அரசியல் துறையினருக்கு எப்படி இருக்க போகிறது இந்த மாதம்? ஆடி மாதத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ள போறீங்க. கடன் பிரச்சனை குறைய இருக்குதுங்க. வீண் அலைச்சல், வீண் பயம் குறைய இருக்குதுங்க. அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெற போறீங்க. கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகுது இந்த மாதம் ஆடி மாதம்? கன்னி ராசிக்கு கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகுது? எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். சுக்கிரன் தனது சஞ்சாரத்தால் வீண் செலவை உண்டாக்குவார். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். திட்டமிட்டதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. பெரியோர் நேசம் கிடைக்க இருக்குதுங்க. வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும்பொழுது சென்று வரும் வாய்ப்பும் இருக்குதுங்க. கன்னி ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியதுங்க கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ரொம்ப அவதிகள் ஏற்படவும் உடல் பிரச்சனைகள் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. எந்த ஒரு வேலை செய்வது முடியும் ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசித்து செய்வது நல்லது. ஒரு விஷயத்தை எடுக்கும்போது நீங்கள் ஆலோசனை செய்வதன் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். உங்களுடைய வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் அலைமுதம் இந்த மாதம் வெகு நாட்களாக காத்து வந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு, புத்திர பாக்கியம், திருமண யோகம், கல்வி, உயர்கல்வி, மேற்படிப்பு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகுது இந்த காலகட்டம். அடுத்தது கன்னிராசியில் இரண்டாவது வர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பகைமையை வளர்த்து நீங்கள் இருக்கும் இடத்துல ஒரு மன சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மனவேதனையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. பேச்சில் நிதானம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. டக்கு டக்குன்னு வாய் விடுவது அது இந்த காலகட்டம் வந்ததில்லை, சரிங்களா? யோசித்து பேசுவது ரொம்ப ரொம்ப நன்மை தரும். அது மட்டுமல்லாமல் புதிய புதிய வேலைவாய்ப்பு, வண்டி, யோக, வாகனம், யோகம் எல்லாமே உங்களுக்கு நல்லா கைகூடி வருதுங்க. அது ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு போகிற மாதிரி இருக்குங்க. பிரச்சனைகள் வரும். அதற்காக நீங்கள் என்ன பண்ணாக்கா ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்வது நல்லது. ஆடி மாதம் பதினெட்டு வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய உடல் உபாதைகள் நீங்கும், சரிங்களா? அடுத்ததுக்காக ஓடுவதை நிப்பாட்டுங்க. உங்கள் உடல் உடலில் பிரச்சனை கொடுக்கும். வீட்டில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்குதுங்க. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்வது நல்லது. நீங்கள் செய்யும் யாவையும் கொஞ்சம் யோசித்து பார்த்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி படிக்க போயிடுது. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. திருமண யோகத்துக்காக வரன் பார்த்து இருப்பது காலகட்டம் மனைவி ஸ்தானம் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை காத்து கொண்டு போய் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று இயங்கி இருந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இவ கன்னி ராசியில் கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. எதுவுமே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மனசு வச்சுட்டு பேச மாட்டீங்க. எல்லாத்தையும் ஓப்பன் பேசுறீங்க. அது பிரச்சனை எங்கே போய் முடியும்னே தெரியாது. அதெல்லாம் மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குதுங்க. நன்கு ஆலோசித்த பிறப்பு நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்கள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள கணக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுக்கு முக்கியமாக புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் தெளிவாக இருக்க போதுங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். மேல் அதிகாரி உங்களுடைய இடத்தில் பாராட்டுகள் பெற இருக்கீங்க. உங்களுடைய உடல் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மா பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுவது நல்லது நன்மை தரும். புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்பட இருக்குதுங்க. பரிகாரத்தை பொறுத்தவரை ஐயப்பனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மன நிம்மதி உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் என்று சொல்லக்கூடியது ஆகஸ்ட் மாதம் எட்டு ஒன்பது. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சென்று வாருங்கள் ஒரு முறை. அதிர்ஷ்ட கிழமைன்னு சொல்லக்கூடியது ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதினெட்டு பத்தொன்பது தேதியிலும் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு பதினாறு தேதியிலும் சந்திராஷ்டம நிகழ இருப்பதால் ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனம் தேவைங்க. நேயர்களே, கன்னிராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வெளியிட்டு பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் இருப்பது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.